ராமலிங்காவயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூரண அருளை பெற்ற சர்க்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் குருவருளையும் மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்ம லாபம் கூடும். நம் பெருமான் ஞான உபதேசம் என்ற தலைப்பில் அன்பே என் அரசே திரு அம்பலத்து ஆரமுதே என்பே உள்ளுருக கலந்து என் உள் இருந்தவனே இன்பே என் அறிவே பரமே சிவமே என உன் பேர் ஓதுகின்றேன் எனக்கு உண்மை உரைத்தருளே என எல்லாம் உள்ள தனித்தலைமை பெரும்பதியாகிய அருட்பெருஞ்சோதி இறைவனிடம் நம் சர்க்குரு விண்ணப்பம் செய்கிறார். அன்பு என்பது தன்னோர் மட்டும் செலுத்தக்கூடியது. இந்த அன்பு பண்பாகி அதன் பயனாகி என்று வாழ்கிறோமோ அப்பத்தான் இந்த அன்பு அருளாக மாறும். இந்த அன்பு அருளாக மாற அன்பு விருந்தளித்து இனியவை கூறி செய்நன்றி மறவாது நடுநிலைமையுடன் செயல்பட செயல்பட தன்னோர் மட்டும் செலுத்திய அன்பு எல்லோரிடத்தும் பரவி பிற உயிரின் துன்பம் கண்டபோதாயினும் கேட்டபோதாயினும் நம் தரத்துக்கு தக்கவாறு நம்மால் முடிந்த உதவிகளை செய்ய செய்யத்தான் அருளாக மாறும். அவ்வாறு செய்கின்ற உதவியை கடவுளார் அறத்திற்கே அன்பு சார்பு என்ப அறியார் மரத்திற்கே அகதே துணை. அன்பு துணையாவது அறத்திற்கே என்று சொல்லுவார் சிலர். அறியார் ஏனை மரத்திற்கே அவ அன்பே துணையாவது. அன்பு எல்லார் எல்லோரிடத்தும் பரவாத போது அது துன்பமாகிறது.
கடவுளார் துன்பத்துக்கு ஏற துணையாவார் துணையாவார் தம்முடைய நெஞ்சத் துணையால் வழி என்பார். தன்னுடைய மனமே துன்பத்திற்கு காரணமாகிறது. அவ்வாறு உள்ள மனத்தை தூய்மையாக்கி மனக்குறை நீக்கி வாழ்வு பெற பெருமான் எனைத்தும் துன்பம் இல்லாத இயலாகிய சுத்த சன்மார்க்க தயவு நெறியை அமைத்து அதை நாம் கடைபிடித்து நாம் செயல்பட செயல்பட எண்ணிய அனைத்தும் தரக்கூடிய அருட்பெருஞ்சோதியாக விளங்கி கொண்டிருக்கிறார். சுத்த சன்மார்க்க பெருநெறி பற்றி நின்று பரபகார செயல் செய்ய செய்ய இந்த செயல் அருளாகிறது. அன்பு அருளாகி அருள்தான் இன்பம் வழங்கும். இந்த இன்பம் வழங்கும் போதுதான் நிலையாமை உணர்ந்து ஆண்டவரிடத்து மட்டுமே அன்பு கொண்டு உயிர்கள்பால் தயவு கொண்டு நாம் செயல்பட செயல்பட இந்த அன்பில்தான் அகப்படுவார் இறைவர். அதனால்தான் நம் பெருமான் அன்பெனும் பிடியுள் அகப்படும் மலையே அன்பெனும் குடில் புகும் அரசே என்பார். திரு அம்பலத்து ஆரமுதே. திரு என்பது என்றும் நிலைத்த, அதனால்தான் திருக்கோயில் என்கிறோம், திருக்குறள் என்கிறோம், திருமந்திரம் என்கின்றோம், திருவருட்பா என்கின்றோம். இன்றும் நிலைத்த திரு அம்பலம், சிற்றம்பலம், பேரம்பலம், பொன்னம்பலம் எப்படி என்று கூறுவோம். சிற்றம்பலம் என்பது தலைமை பீடமாகிய தலையினுள் புருவ மத்தியில் ஆன்ம சிற்றென ஒளியாக, அந்த ஒளிக்குள் ஒளியாக மறைந்து நின்று உள்ளார். நாம் திருவருட்பா சிவகாருண்ய ஒழுக்கம் நன்கு படித்து கேட்டு அறிந்து உணர்ந்து தெளிந்து செயல்பட செயல்பட அன்பு அருளாகி அருள் நமக்கு பரபகார உபகாரத்தால் மடலெல்லாம் மூளை மலர்ந்திடாமுதம் அது உடலெல்லாம் ஊற்றெடுத்து ஓடி நிரம்பும். அதனால்தான் திரு அம்பலத்து ஆரமுதே என்கின்றார் நம் பெருமான். இது தயவு கூடாமல் இந்த அம்பு இந்த அமுதம் சுரக்காது. நாம் தயவு கூட கூட இறைவனின் தனி பெரும் கருணையினால் இந்த அமுதம் சுரக்கும். என்பே உள்ளூர்க கலந்து என் உள் இருந்தவனே கண் தயவுமாகி கண் தயவுமயமாகி கல்லாய மனம் கரைந்து ஜீவனில் பேதம் நீங்கி ஆன்மா ஒருமை உணர்வுடன் ஆண்டவரிடத் அன்பும் உயிர்கள் வாழ் தரும் தயவும் கொண்டு செயல்பட செயல்பட நம் பெருமான் ஒரு பாடலில் அருள்விளங்கு சிற்றம்பலம் எனும் சிவ சுவாதித வெளிநடுவில் என்பார். மேலும் இந்த மாற்றங்கள் எல்லாம் எண்ணியல் உடம்பிலே, எலும்பிலே, அன்பிலே, இதயத்திலே, தயவிலே.
என் உயிரிலே என் எந்தன் உயிரினுக்கு உயிரிலே, என் இனிய குதமனதிலே, இனிய என் வாக்கிலே, என்னுடைய நாக்கிலே, என் செவி புலன் இசையிலே, என்னிரு கண்மணியிலே, என் கண்மணி ஒளியிலே, என் அனுபவம் தன்னிலே, தன்னியல் என் அறிவிலே, அறிவினுக்கு அறிவிலே, தானே கலது முழுதும் தன்மையமதாக்கியே தித்தித்து மேன்மேல் ததும்பி நிறைகின்ற அமுதே, துண்ணிய வெறுங்கருணை வெள்ளமே, அழியாத சுகமே, சுகாதீதமே, சுத்த சிவ சன்மார்க்க நிதியே, அருட்பெருஞ்சோதி நடராஜபதியே என்பார். மேலும் முழுவதும் தன்னை அர்ப்பணிக்கணும். அர்ப்பணித்து தன் தரத்துக்கு தக்கவாறு ஜீவதயவு செய்ய செய்ய நாம் செய்ததால் நமக்கு ஆற்றல் கூடி, நாம் செய்த ஆற்றலுடன் இறைவனின் உபகார சக்தியாகிய தயவு பேராற்றல் கூடி அப்பொழுது ஏற்படக்கூடிய மாற்றம்தான் தோளெல்லாம் குலைந்திட சூழ்நரம் அனைத்தும் மேலெல்லாம் கட்டவை விட்டு விட்டு இயங்கிட என்பலாம் நெக்கு நெக்கு ஏழிடை நிகழ்ந்திட மென்புடை திசையெல்லாம் மெய்யுறத் தளர்ந்திட இரத்தம் அனைத்தும் உள்ளுகிட சொக்கிலம் உறந்திடை பந்தித்து ஒரு திரளாயிட மடலெல்லாம் மூளை மலர்ந்திட அமுதும் உடலெல்லாம் உட்டெடுத்து ஓடி நிரம்பிட. ஆக தயவினால் தயாவண்ணம் ஆகும் நிலை. இன்பே என் அறிவே பரமே சிவமே, எனவே உன் பேர் ஓதுகின்றேன். இகம் என்பது கீழ், பரம் என்பது மேல். இகநிலை பொருளாய் பரநிலை பொருளாய் அகமர பொருந்திய அருட்பெருஞ்சோதி என்பார். மேலானது என்றும் நிலைத்தது. பரமாகாச சுரூபராகிய கடவுள் அனாதி சிகரம். அனாதியாக ஆகாசத்தில் காற்றும் அனாதி வகரம். இந்த சிகரமும் வகரமும் சேர்ந்து நீ உகரமும் அகரமும் ஆகிய அருட்பெருஞ்சோதி. இந்த சிகரமும் வகரம் சேர்ந்து உள்ளது. எவ்வாறெனில் எட்டும் இரண்டும் இயலும் ஒரு படியென அற்ற நின்ற அருளிய அருட்பெருஞ்சோதி எனவும் உயிருள் யாம் எம்முள் உயிர் இவை உணர்ந்து உயிர்நலம் பரவுக என்ற சிவமே என்கின்றார். ஆனால் இந்த ஆன்மா தனியாக உள்ளது. இந்த உடம்பில் ஆன்ம அணுவாகிய ஒளி இயக்கம் காற்று இயக்கமாகிய ஜீவனை இயக்குகிறது. இது உகரம். இந்த அகரமும் உகரமும் அழியா நிலை அடைய வேண்டும். இந்த நிலையை அடைய அருள் என்பது கடவுள் தயவு, ஜீவகாருண்யம் என்பது ஜீவர்கள் தயவு. சிறிய தயவு கொண்டு பெரிய தயவை பெற வேண்டும். நாம் செய்கின்ற ஜீவகாருண்யம் காற்றின் இயக்கம் நாம் செய்து நமக்கு ஆற்றல் கூடி நாம் ஆன்மாவுடன் இந்த ஆற்றல் ஒளி இயக்கத்துடன் கூட அறிவு பேரறிவாகணும். அது அகரம். இவ்வாறு உகரமும் அகரமும் கூடினால் எட்டிரண்டு அறிவித்தி அந்தனக்கு பட்டி மண்டபத்தில் பதித்த மெய்த்தந்தையே என்பார். அப்போ அழியா சிகரமும் அகரமும் வாய்க்கும். இவ்வாறு இப்போது எனைத்தும் துன்பு இல்லாத தெய்வ நெறி வழங்கி நான் தயவால் ஏறா நிலைமையில் ஏற்றியதால் உன் பேர் ஓதுகின்றேன். பெரிய அருட்பெருஞ்சோதி பெரும்புகழை பேசுதலே பெரும்பேர் என்று உணர்ந்தேன்.
துரிய நிலத்தவரெல்லாம் துதிக்கின்றார். இந்த ஏழை துதித்தல் பெரிதல்ல இங்கே, ஆனால் என்னுள் பொங்கிய பேராசை கடலினும் பெரிதே என்கின்றார். மேலும் எப்பாரும் எங்க எப்பாரும் எப்பதமும் எங்கனும் நான் சென்றேன் உனது அருட்புகளை ஏம்பிடுதல் வேண்டும் என்கின்றார் நம் பெருமான். ஆக நாம் ஜீவதயவு புரிய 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 எல்லா உண்மையும் புரியும் என நம் பெருமான் பன்னிரெண்டு நாலு ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒன்று உண்மை பத்திரிகை வாயிலாக நான் பெற்றேன், பெறுகின்றேன், பெறுவேன், என்னை போல் நீங்களும் பெறுவதற்கு எந்த தடையும் இல்லை, இது சத்தியம் என்று உறுதிபட கூறுகிறார். நாம் ஜீவகாருண்யம் நின்று எல்லாம் வல்ல நம் குருநாதனின் அருளால் எல்லா நன்மையும் அடைவோம், எல்லா அறிவும் பெறுவோம், எல்லா இன்பமும் பெறுவோம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும். ராமலிங்காபயம். திருச்சிற்றம்பலம்.